பொங்கலு பொங்கலு தான் தை திருநாள் இதுதான். தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். அறுவடை பெருவிழா அறஞ்சுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. அறுவடை பெருவிழா அறஞ்சுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. பொங்கலு பொங்கலு தான் தை திருநாள் இதுதான். தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். இன்பம் பொங்கும் திருவிழா, புன்னகை பொங்கும் திருவிழா, இதுதான் நம் தமிழர் திருவிழா. நன்மை பொங்கும் திருவிழா, புதுமை பொங்கும் திருவிழா, இதுதான் நம் மொழியின் திருவிழா. பழமை நீங்கவே புதுமை பிறக்கவே, பழமை நீங்கவே புதுமை பிறக்கவே, வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம், வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம். பொங்கலு பொங்கலு தான் தை திருநாள் இதுதான். தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். பாசம் பொங்கும் திருவிழா, நேசம் பொங்கும் திருவிழா, இதுதான் நம் தமிழர் திருவிழா. வெற்றி பொங்கும் திருவிழா, வீரம் பொங்கும் திருவிழா, இதுதான் நம் உறவு திருவிழா. நாடு செழிக்கவே வீடு மகிழவே, நாடு செழிக்கவே வீடு மகிழவே, வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம், வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்தி பாடுவோம். பொங்கல் பொங்கலு தான் தை திருநாள் இதுதான்.
தமிழா தமிழா.
தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். அறுவடை பெருவிழா அறுசுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. அறுவடை பெருவிழா அருஞ்சுவை பெருவிழா, தமிழரின் பண்பாட்டு நன்றியின் திருவிழா. பொங்கல் பொங்கலு தான் தை திருநாள் இதுதான். தமிழா தமிழா தமிழ் திருநாள் இதுதான். திருநாள் இதுதான் தமிழர் திருநாள் இதுதான். தமிழர் திருநாள் இதுதான். பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஆ, ஓகே.